கருப்பசாமி மறுபடி கோபி வெடிச்சு. இப்போ நான் போய் குத்தகைக்கு காடு பார்க்கணும், ரெண்டு பக்கம் இப்போ ஒரு பக்கம் பார்த்து வச்சுருக்கோம், அதில் வந்து எதுக்கு போய் பார்க்கலாம்?
சாமி இன்னும் ரெண்டு பக்கம் எங்கேயுமே போகலைங்க. இது போகிற வழிங்கிறது சாமி.
அதைத்தாண்டா நான் சொல்கிறேன், ரெண்டு பக்கம் பார்த்து வச்சுருக்கேன், எங்கே போகலான்னு ஒரு முடிவில் இருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதைத்தான் இப்போ நானும் கேட்குறேன். அதனால் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு நானும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. மொதல் பார்த்தது அதை பெண்டிங் வச்சிரு.
சரிங்க சாமி.
இரண்டாவது பார்த்தது அது சரி வருமா அப்படின்னு போய் பார்த்தா அதுவும் போய் பேசு. பேச்சில் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து எனக்கு சுத்தமாக சரியில்லை, அதுவும் தான்.
சரி சரி
இருந்தாலும் நீ போய் பேச்சு பேசு, பேச்சில் சரி வந்தால் பார், இல்லைன்னா அதையும் விட்டுரு. புதுசாக இன்னொரு பக்கம் நானாக உனக்கு தேடி அமைச்சு கொடுக்குறேன்.
சரி.
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு. ஆக மொத்தம் தைக்கு மேலே உனக்கு நான் நல்லபடியாக உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துருவேன். இதை போய் பார், பேச்சுவார்த்தைக்கு எனக்கு சரியாக வருது அப்படின்னா இதை நீ பிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இதை விட்டுரு. அதுக்கு அடுத்து நம்ம அப்புறம் பார்ப்போம். மொதல் பார்த்தது வேணாம், சரியா? அதே மாதிரி உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சிருக்கேன், அதில் நல்ல வெள்ளாமையில் உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி வருமானத்துக்கு உனக்கு குறவில்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து, அதே போல் எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணணும், குத்தகைக்கு இடமும் பிடிச்சி கொடுத்துறேன், நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். அப்படி பண்ணி கொடுத்தா போதும்ல? இன்னும் எவ்வளோ நாள் டைம் கொடுத்துருக்கேன்?
அதான் அந்த அமௌண்ட் வந்து ஒரு கொஞ்சம் வந்தால் தானே மறக்காது.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
கேட்டுகிட்டே இருக்கிறேங்க, டெய்லியுமே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க நான்.
உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொடுத்துறேன். டைம் கொஞ்சம் மட்டும் சரியில்லை, அந்த டைம் சரியாகிறதுக்குள்ள உனக்கு படிப்படி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அப்படி வாங்கி கொடுத்தா போதும்ல? கிட்டவா. இதை வந்து பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும் ஒரு 2 நாளைக்கு, சரியா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு வந்து கரெக்டாக சாப்பிட்றதுல வந்து கரெக்டாக ஜீரணமாகலை, அதை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. 2 நாளில் படிப்படியாக சரியாயிடும். உடம்பு வலியும் கொஞ்சம் சரியாயிடும். அதை பற்றி கவலைப்பட வேணாம்.
சாமி, என் பையன் வந்து நைட்டில் தூங்கும் போதுங்க விருக்கு விருக்குன்னு விழுவுறானுங்க.
இதை பிடி, அதுக்கு இப்போ நான் கொடுத்துட்டு போகிறேன். இதை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா மடியில் வச்சுட்டு போய் பேசு போகிற வழியில்.
சரி சரி
நான் கருப்பசாமி உனக்கு நல்லதாக இருந்தால் தடுமாற்றம் இல்லாமல் சரின்னு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி இல்லைன்னா உன் மனசுக்கே சரி வராது, அதுக்குள்ளே எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். சரியா?
சரி. இது என்ன இந்த சைடில் நைட்டு சுருக்கு சுருக்குன்னு இருக்குங்க.
அப்படியா?
கனி கூட புழிஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட பிடிச்சிக்கிறேன். அது எப்பாவது ஒரு டைமுக்கு அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வலிக்குதுங்க.
உன் மகனுக்கு வந்து இருந்து மட்டும் பார்த்துட்டு போயிரு.
சரி.
உனக்கு இன்னையிலேருந்து சரியாயிரும். உன் மகனுக்கு மட்டும் இருந்து பார்த்துட்டு போ.
இதை நாளைக்கு முள்ளுக்கு சாப்பிட்டு சுத்தமாக சரி பண்ணி கொடுத்துறம்போ.
சரி. தீபம் தீபம் எப்போ போடலாங்க சாமி?
இப்போ நான் முடிச்சதையும்
எல்லாம் குறி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அங்கேயே போட்டுக்கலாங்க.
அது மட்டும் நான் மகனை கேட்டுக்க.
ஆ சரி. இப்படி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. சரிப்பா, என்னோடய நகையை வந்து எனக்கு எப்படியோ மீட்டு கொடுத்து நல்லபடியாக எனக்கு இடத்தையும் விற்று கொடுக்கணும். ஒரு 22 லட்ச ரூபா அட்வான்ஸு போட்டிருக்கோம். அதனால் ஒரு 1.5க்காவது விற்று கொடுக்கணும். அதானே? அதனால் ஒரு 97 வரைக்கும் தான் போகும். என்ன பண்ணுறது?
நம்ம கை நட்டம் இல்லாமல் போச்சு.
1.5 போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிதான். அதனால் ஒரு 97 வரைக்கும் இழுக்கலாம். இப்போ 93க்கு முடிச்சிருக்கியா?
93க்கு முடிச்சிருக்கிறாங்க.
முடிச்சிருக்க. அதனால் 97 வரைக்கும் போகும். சரியா?
இப்போ பாட்டி அழைச்சி பிடிச்சி நான் போய்
நான் தான் சொல்லிட்டேன். இப்போ நீ சொல்லி அப்போ நான் சொன்னேன் 97 வரைக்கும் வரும். அதனால் தை 20ஆம் தேதிக்குள்ளே உனக்கு அதை அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கடன் அடைச்சிடலாம். அதே போல் என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன், நீ உன் வாக்கில் நீ கரெக்டாக இருக்கணும். சரியா? நான் வந்து உன்னை நான் கேட்கல, நீ எனக்கு இவ்வளோ செய்யணும் நீயா சொல்லியிருக்க, அப்படி தானே?
நானே சொல்கிறேன். நான் சொல்லிடுவேன். ஆமாம்,
அதை நீ சொன்னதை எனக்கு கொண்டாந்து செஞ்சிடணும். செஞ்சிருவீல?
செய்வேன்.
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அந்த நகைக்குண்டான வழி ஒரு 90 நாள் கேப்பு விடு. 90 நாளைக்கு அப்புறம் தான் அதுக்கு நகைக்குண்டான வழி. சரியா? அதே போல் நல்லபடியாக வீடு வாடகைக்கெல்லாம் வர்ற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து, அதே மாதிரி உனக்கும் ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பேர் வாங்குற மாதிரி பழைய நிலைமைக்கு பணப்பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
எல்லாம் கடன் அதிகமாக இருக்குதுங்க.
நான் தான் சொல்லிட்டேன். அதனால் எழுத்தெல்லாம் பிடிக்கக்கூடாது. 97 வரைக்கும் வரும். அதுக்கு கீழேயே கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் கொடுத்துடணும். அதுக்கு மேலே போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவுமே இல்லை. சொல்லுவேன், இன்னும் 2 மாதம் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் போகும் அப்படின்னு. அது சரி வராது. கேட்டால் டப்புன்னு கொடுத்துடணும். கொடுத்துருவீல்ல?
கொடுத்துட்றேன்
போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்த மாதிரி கருப்பன் உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து 4 பேர்த்து போல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து நிம்மதியான உனக்கு தொழில் இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சாமி.
அதே போல் என்னோடய சகோதரி வரணும், அதானே? அதுக்கு வந்து பௌர்ணமிக்கு வரணும். நாளை மறுநாள் எனக்கு வா.
சரி
எனக்கு வந்து ஒரே ஒரு பறவை ஒன்று வாங்கிட்டு வா.
சரி
சரியா? வாங்கிட்டு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்துடு. போகும்போதே சகோதரி உன் கூடவே நான் அனுப்பி விடுறேன்.
சரி.
சரியா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
பௌர்ணமி அன்னைக்கு வர்றதுக்குள்ள எனக்கு ஒரு பிரச்சனையும் முடிச்சுக்கிறேங்க. ஏதோ ஒரு பக்கம்
நான் தான் உனக்கு நான் அமைச்சு தரேன்ட்டேன்ல, நான் உனக்கு அமைச்சு தரேன்ட்டேன்.
வசூல் வந்தால் தான் வரும்.
வர வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு உனக்கு நான் அமைச்சும் கொடுத்துறேன். கூட வரம்போ மறுபடியும் கோயில் வழி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, நாம் வந்து இப்போ எல்லாமே கடங்காரனாய் போய் உட்காந்துட்ருக்கோம். அதானே நல்லபடியாக எனக்கு தொழில் அமைச்சு கொடுக்கணும், போகிற பக்கம் காரியம் நடக்கணும், அப்படியே இல்லையா? அதனால் இன்னையிலேருந்து கருப்பசாமி படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு போகிற இடத்துல கடன் வாங்காமல் நம்ம செய்கிற தொழிலே உனக்கு இடம் வாங்கி விற்கிறது நல்ல வருமானத்தை கொடுத்து, அதே மாதிரி போகிற பக்கம் பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை வந்தால் செய்விடமான செய்வில்லை. அதே மாதிரி அந்த வேலை இப்போ செஞ்சுட்டு இருந்தியா, அதனால் அந்த வேலையை நின்று போச்சு. அதனால் அந்த வேலையை உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி வர்ற 21 நாள் பொறுத்துக்க, 21 நாளில் இன்னையிலேருந்து எல்லாமே கருப்பை மாற்றி அமைச்சிறேன். 21 நாள் எல்லாத்தையும் மாற்றி உனக்கு வேலையும் கொடுத்துறேன், இடம் வாங்கி விற்கிறதுக்கும் அதுக்கும் ஏற்படுத்தி கொடுத்துறேன்.
பையனுக்கு ஐடியில் வேலை கிடைக்கணும்.
மொதல் தொழில் சொல்லிடுறேன், ரெண்டாவது நீ சொல்லாமலே நான் வருவேன். அதனால் அந்த வேலையை உனக்கு முடித்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பை நல்லபடியாக யாரோட கையும் எதிர்பார்க்க கருப்பை கொடுத்தா போதும்ல, கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுத்துறேன். அதை மட்டும் பாங்க வச்சுக்க. உன் மகன் படித்த படிப்புக்கு ஐடியில் வேலை வேணும். அந்த வேலையில் வந்து செஞ்ச மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சுது, அப்புறம் மறுபடியும் இல்லாமல் போயிடுச்சு, அப்படி தானே? அதனால் ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் வேணும், நிரந்தரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் பூண்டி போயிடுச்சு. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பன் என் சகோதரன் என்னன்ற அவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலையே அப்படின்றான். என்ன பண்ணுறது?
நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
அதனால் கருப்பசாமி நம்மளும் எத்தனையோ முயற்சி எடுத்தோம். எத்தனை முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகி கொண்டு வர்ற அளவுக்கு கொண்டு வர முடிய மாட்டேங்குது. ஆமாம் இல்லை?
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நீ போகிற காரியம் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்றேன். என்னோடய குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான் நிற்கிது. அதனால் எனக்கு மாலையும் பாட்டில் மட்டும் வேணும். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்து கொடுப்பியா? கொண்டாந்து கொடு. அதே போல் நான் கூப்பிட்டு உனக்கு நான் கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு அதே போல் உன்னோட வீட்டிலிருந்து எனக்கு குடிக்க தண்ணி மட்டும் கொண்டுட்டு வா. கொண்டு வருவீல்ல? கொண்டுட்டு வந்து கொடு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். வந்து உனக்குள்ள பிரச்சனை தீர்த்து கொடுத்து நீ நினச்சது நினச்ச மாதிரி நடத்தி கொடுத்து வேலையும் வருமானத்தையும் கொடுத்து நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கையில் நல்லபடியாக செட்டில் ஆகணும். நம்ம குறிக்கோள் ஒன்று இருக்கா இல்லையா? அந்த குறிக்கோளில் நம்ம செட்டில் பண்ணி வச்சா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
பில்டிங் வேலை கொஞ்சம் நல்லா வரும்.
நான் தான் சொல்லிட்டேனே, வாழ்க்கையில் செட்டில் பண்ணியாச்சு அப்படின்னா லைஃப்லேயும் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி உனக்கு மேஸ்திரி பட்டத்தையும் கொடுத்துட்றேன். அந்த வேலை தானே செய்கிறேன், அதையும் நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டு வீட்டை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தணும்னா என்ன பண்ணுவேன்?
வீடு வாசலில் மல்லிகைலாம் போடுவாங்க.
இதெல்லாம் பண்ணிவிட்டு அதை கொண்டு கட்டி விட்டுரு. இன்றைக்கே உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன்.
குன்னத்தூர் வச்சு கருப்பசாமி. சரி சரிப்பா, நல்லபடியாக என்னோட மகளுக்கு திருமணம் நடக்கணும், நல்லபடியாக திருமணம் நடக்கணும், அப்படி தானே? அதனால் தை கடைசி, அப்படி இல்லை அப்படின்னா வர ஆடியிலேருந்து ஆவணி 30 முடிஞ்சு புரட்டாசி வர்றதுக்குள்ளே கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்டேன். நான் தொலாவி பார்த்தேன், ஒரு 30 நாளில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை பார். தோது வந்தால் பார்ப்போம், அப்படி இல்லைன்னா அடுத்த நானே உனக்கு தொலாவி அமைச்சு கொடுப்பேன். சரியா? அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். அதே மாதிரி பணப்பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டுருக்குது, அதானே? பணப்பிரச்சனைக்கு முடிவு பண்ணிட்டேன். சரியா? இன்னும் ஒரு 20 நாள் போடு, அதுக்குள்ளே எல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நான் கருப்பன் உருவாக்கி கொடுத்து பேரை காப்பாற்றுற அளவுக்கு உருவாக்கினா போதுமில்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். எனக்கு நல்லபடியாக திருமணத்தையும் பிள்ளைக்கு மடித்து கொடுத்து எனக்கு நல்லபடியாக பண பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து பேரை காப்பாற்றணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். கருப்பசாமி கருப்பசாமி மறுபடி கோபி வச்சு எனக்கு நல்லபடியாக ஆண் வாரிசு வேணும்ப்பா, ஆண் வாரிசு. நான் கேட்டதை கொண்டு வந்துட்டியா? இன்னும் முழுசா எனக்கு திருப்தியாகவே படலை. சரி, ஏதோ கருப்பசாமி சொல்கிறதுனால அதையும் ஒரு வாய்ப்பு பார்ப்போம் அப்படின்னு யார் நினைக்கிறது?
நானும் எனக்கு இன்னும் பயம் போக மாட்டேங்குது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி சொன்னதுனால பார்ப்போம் அப்படிங்கிறனால இன்னும் எனக்கு முழு திருப்தி இல்லை, அப்படி தானே? அதனால் இப்போ கொண்டா இன்னும் உனக்கு 3 நாள் டைம் கொடுக்குறேன், இன்னும் முழுசாத்தே வரணும், அதையும் கொண்டா. அதனால் இன்னும் ஒரு 3 நாள் டைம் கொடுக்குறேன். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்க்கணும். எனக்கு கனியில் ஒரு மாலை, சரியா? ஒரு மாலை கொண்டு வந்துட்டு என்னை வந்து பார். இன்னும் 3 நாளுக்குள்ளே அதுக்கும் ஒரு முடிவு உனக்கு நான் சொல்லிடுறேன். ஆக மொத்தம் உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக எனக்கு கருப்பசாமி அமைச்சு கொடுக்குற அப்படி இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் எடுத்துறேன், அதுதானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். முந்தானே இப்படி இதை வந்து தெரியல அப்படின்னா இருந்து கேட்டு போயிடணும், சரியா?
இதை சரி பகுதி சாப்பிட்டு சகதி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். நீ ஒரு ஆள் மட்டும். இதை நீ சரி பகுதி சாப்பிட்டு சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். அடுத்த சரிப்பா, அடுத்த ஒரு 90 நாளில் நான் கருப்பசாமி கரு உருவாக்கி கொடுத்துறேன். அதுவும் வந்து என் சகோதரர் ஒரு 3 நாள் பெண்டிங், அதுக்குள்ளே இதை சாப்பிட்ரு. நீ நினச்சது மாதிரி வர்ற கனிமாலை எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு. நீ எதிர்பார்த்த மாதிரியே நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்து உனக்கு கெட்ட பேர் இல்லாமல் அதே போல் உன்னைய வந்து ஏதாவது ஒன்று உடம்புக்கு ஆச்சுன்னா நீ தான் பொறுப்பு அப்படின்னு உன்னை சொல்லியிருக்கல. பொறுப்பு உடம்புக்கு சரியில்லைன்னா நான் பொறுப்பு, சரியா? அதனால் அதை பற்றி கவலையே பட வேணாம். எந்த குழப்பம் இல்லாமல் கருப்பை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல. இன்னையிலேருந்து நான் முடிவு பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிடு.